श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரஸ்தாவ பத்ததி 10வது ஸ்லோகம். ஸ்ருதப்ரஜ்ஞா சம்பன்மஹித மஹிமான கதி கதி ஸ்துவந்தி த்வாம் சந்தஸ்ருதிகுஹர கண்டூஹரகிரஹ அஹம் த்வல்பஸ்தத்வத் யதிஹ பகுஜல்பாமி ததபி த்வதாயத்தம் ரங்கக்ஷிதிரமணபாதாவனிவிதுஹு. பதபதார்த்தம். ரங்கக்ஷிதிரமண ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதாவனி வாராய் திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, ஸ்ருத சாஸ்திர ஞானம் என்ன, பிரக்ஞா ஸ்வயம் புத்தி என்ன, இவைகளை உடைய சம்பத் சமிருத்தியினால் மகித கொண்டாடப்பட்ட மகிமான பெருமையை உடைத்ததாயிருக்கின்ற ஸ்ருதி காதுகளுடைய குஹர துவாரத்தினுடைய கண்டூஹர தினவை போக்கடிக்கிறதாயிருக்கின்ற கிரஹா வாக்கை உடைத்ததாயிருக்கின்ற கதி கதி எவ்வளவோ சந்தகா பெரியோர்கள் துவாம் உன்னை ஸ்துவந்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள். அல்பகா ஒன்றும் தெரியாதவனாயிருக்கின்ற அகம் து நானும் கூட தத்தத் அவர்கள் போல இஹ இந்த உன் விஷயத்தில் பகு மிகவும் ஜல்பாமி பிதற்றுகின்றேன். யதி இதி யத் என்பது யாதொன்றுண்டோ ததபி அதையும் கூட துவதாயத்தம் உன்னதீனமாக உன் அதீனமாக விதுகு அறிகிறார்கள். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸ்ருதிஹி சாஸ்திர ஞானமும் பிரக்ஞா ஸ்வயம் புத்தியும் இருக்கக்கூடிய சந்தகா பெரியோர்கள். அதாவது அவளுக்கு சாஸ்திர ஞானம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதோட அவளுக்கு அந்த ஸ்வயம் புத்தி பிறப்பிலேயே அவளுக்கு அந்த கவிதை எழுதுகிற சாமர்த்தியம் அந்த மாதிரி இருக்குது. யாதவாபியுதயத்தில் சொல்லும்போது சுவாமி சாய்ப்பர் வசுதா சோஸ்திர அப்படின்னு யாதவாபியுதயத்தில் சொல்லும்போது உலகத்திலேயே ரெண்டு கவிகள் தான், ஒருத்தர் வியாசர் ஒருத்தர் வால்மீகி அப்படின்னு யாதவாபியுதயத்தில் சாய்ப்பர். இப்பேற்பட்ட கவிகளுக்கு அவளோட பிறப்பிலேயே அவளுக்கு அந்த ஞானங்கள்லாம் இருக்குது. அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த காதுக்கு தினவு எடுக்கும்போது, அதாவது காதுக்கு வந்து நம்மளுக்கு இப்போ எதானா ஒன்று இப்போ செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்வா இல்லையா, அந்த மாதிரி காதுக்கு தினவு அடங்கணும் அப்படின்னா நல்லா ஸ்லோகம் கேட்கணுமா. அந்த மாதிரி நம்மளோட காதுக்கு தினவு அடங்குற மாதிரியான ஸ்லோகங்களெல்லாம் அவள் எழுதுவா பெரிய கவிகள்லாம். இப்போ உன்னை பற்றி எழுதுறேன்னு சொல்லிட்டு நான் கூட அந்த கவிகளோட வரிசையில் போய் நிற்கிறேன். ஆனால் நான் இந்த மாதிரி உன்னை பற்றி பேசுகிற ஆசையில் அவாளவுக்கு எழுதுவனான்னு தெரியாது, ஏதோ பிதற்றுகிறேன், ஜல்பாமி பிதற்றுகின்றேன் அப்படின்ற சுவாமி. என்னோட பிதற்றல் அப்படின்றது கூட உன்னோட அருள் தானே அப்படிங்கிற. ஜல்பாமி பிதற்றுகின்றேன் இதீயத்து என்பது யாதொன்றுண்டோ, அப்படி நான் பிதற்றுறேன் அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட ததப்பி அதுவும் கூட துவதாயத்தம் உன் அதீனமாக, அதாவது உன்னுடைய அருள்னால தான் அது நடக்கிறது அப்படின்னு சாய்க்கிறார். இந்த இடத்துல பெரியவா ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவா. பெரியாழ்வார் வந்து பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுறது. நமக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். பரதத்துவம் யார் அப்படின்ன உடனே அந்த பொற்கிழியை அறுத்து பெரியாழ்வார் வந்து பட்டம் வாங்கிட்டார் அப்படின்றது. அப்போ தான் அவர் வந்து பல்லாண்டு சாய்க்கிறாருங்கிறது. அப்போது அதுக்கு முன்னாடி பெரியாழ்வார் வந்து பெரியாழ்வாரை கூப்பிட்டு சாய்க்கிறாராம் பெருமாள், நீர் போய் பாண்டிய மன்னனோட சந்தேகத்தை தீர்த்துட்டு வாரும் அப்படின்ட்டு. இப்போ பெரியாழ்வார் சொல்கிறார், சுவாமி எனக்கு என்ன தெரியும், நான் ஒன்றும் கல்பசூத்திர வியாக்கியாத்தா அவர் ஆனால் சொல்கிறார், எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஏதோ இந்த நந்தவனத்தில் பூச்செடியெல்லாம் வளர்த்து மாலை கட்டி அதை உமக்கு சாய்க்கிறது, பாமாலை அப்படின்னா பூமாலை அப்படின்னா ஏதோ என்ன அளவில் பண்ணின்னு இருக்கேன், என்ன போய் பாண்டியனோட சந்தேகத்தை தீர்த்துட்டு வான்றாரே சுவாமி, எனக்கு என்ன தெரியும் அதை பற்றி அப்படின்றார் பெரியாழ்வார். அப்போ பெருமாள் சாய்க்கிறாராம், ஓ அப்போ இந்த நந்தவனம் போட்டது, பூ கட்டினது, பாமாலை பூமாலை இதெல்லாம் உம் சாமர்த்தியத்தினால் நடப்பதாக நினைப்போ அப்படின்னாராம் பெருமாள். அப்போ தான் பெரியாழ்வாருக்கு புரிஞ்சுதான், எல்லாமே அவனோட அதீனம் தானே, நம்மளதுன்னு என்ன இருக்குது, நம்மளோட பிரயத்னம்னு என்ன இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து பாண்டியனோட சபைக்கு போனார் அப்படின்னு ஒரு திருஷ்டாந்தமாக ஒரு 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 கதை ஒன்று சொல்லுவா பெரியவா. அந்த மாதிரி இங்கே சுவாமி சொல்கிறார், நான் பிதற்றுகிறேன் அப்படின்னா கூட அது கூட உன்னோட அருளால் தானே இருக்க முடியும். நான் ஒரு வார்த்தை சாய்க்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னா கூட அது உன்னோட அருளால் தானே இருக்க முடியும் அப்படின்னு இங்கே அதையும் பாதுகையினோட திருவடிவாரத்திலேயே அவர் சமர்ப்பிக்கிறார். இது இந்த 10வது ஸ்லோகத்தோட அர்த்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.